ஹாய், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சுப்ரியா சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலில் free aari கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் ஆரி கற்றுக்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம free aari கிளாஸோட கிளாஸ் 15 16 தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே பானி ஸ்டிச் தான். சில்க் த்ரெட்லேயும் ஜரி த்ரெட்டு பார்டர் லைனில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஜரி, அதுலேயும் நம்ம போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து இதே மாதிரி அமீபா மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது ஏன் அப்படி வரைகிறோம்னா, தண்ணி எப்படி கீழே போட்டால் ஓடும் அந்த மாதிரி இந்த இது இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு பேர் பானி ஸ்டிச். இப்போ சில்க் த்ரெட்டை டபுள் ஸ்டாண்ட்ஸ் போட்டு எடுத்துட்டேன். அதில் தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். எப்பயும் போலவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு chain stitche ஸ்ட்ரைட் லைனில் போடுவோம் இல்லையா, அதவே இந்த வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலே வளைவு வளைவாக போட்டு வர போகிறோம். அவ்வளோதான், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ரொம்ப குட்டி குட்டியாக போடணும். நம்ம எப்படி இந்த நெக் ஃபில்லிங்கில் சைடில் ஃபினிஷிங்காக கொடுக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக கண்ணுக்கே தெரியவே கூடாது. இப்போ நான் போடுறது ஜூம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எவ்வளோ குட்டி குட்டியாக உங்களால் போட முடியுமோ அந்த அளவு குட்டி குட்டியாக போடுங்க. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் பாயிண்ட் பானி ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த வளைவுலாம் இருக்கு இல்லையா, அந்த வளைவு வந்து ஷார்ப்பாக வரக்கூடாது, வளைஞ்சு வளைஞ்சு தான் இருக்கணும், ஷார்ப்னஸ் இருக்கவே கூடாது. அது ரெண்டாவது டிப். இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டாலேயும் பானி ஒர்க்கை சூப்பராக பண்ணிடலாம். இது ஜரி த்ரெட்டில் போட்டுட்ருக்கேன் இப்போ. அதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டி குட்டியாக போட போகிறோம். இந்த வளைவுகளில் ஷார்ப்னஸ் இல்லாமல் வளைஞ்சு வளைஞ்சு வரணும். இப்போ நான் ஊசி எப்படி திருப்பினேன்னு பார்த்தீங்களா, அதே மாதிரி திருப்பணும். நீங்களும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த பக்கம் ஷார்ப்னஸ் இல்லாமல் வளைவாக வருதோ அந்த சைடு இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போங்க. இப்படி தான் போடணும் பானி ஒர்க்கு. இது ப்ளவுஸ்லலாம் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த ப்ளவுஸே ஃபுல்லான மாதிரி இருக்கும், த்ரெட் ஒர்க்கில் ஃபில்லான மாதிரி இருக்கும். அது பார்க்குறக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. chain stitche தான் நம்ம இந்த வளைவில் போட போகிறோம். அவ்வளோதான். இந்த பானி ஒர்க் இதுதான். 15வது கிளாஸ் 16வது கிளாஸ் ரெண்டுமேவும் நீங்களும் ஒர்க் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இது சில்க் த்ரெட்டில் போட்டது. இதுவேவும் நான் ஜரி த்ரெட்டில் யானையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.